பொருளாதார ரீதியாக நான் பின்தங்கி இருக்கிறேனுங்க, கிட்டத்தட்ட 2 வருட காலமாக பின்தங்கி இருக்கிறேனுங்க. சம்பாதிக்கிறதுக்கு, அதாவது உழைக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேனுங்க, சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேனுங்க, சாதிக்கணும்னு நினைக்கிறேனுங்க, ஆனால் செயல்படுத்த முடியலைங்க. உழைப்பு மட்டும்தான் இருக்குதே தவிர உயர்வு இல்லைங்க. அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 6வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 6வது பாவகத்துக்கு 13ஆம் தேதி வராரு. அப்போ 13ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த அந்த தடைகள் எல்லாம் நீங்க போகுது. நாம் நல்ல விதமாக இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு 4 பேர் இருக்கிறாங்கன்னா, நாம் நல்ல விதமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு 40 பேர் இருக்க தானே செய்வாங்க. 1000 கல்லடிக்கு தப்பிச்சாலும் ஒரு கண் பார்வைக்கு தப்ப முடியாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா? அப்போது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு வரக்கூடிய 13ஆம் தேதியிலிருந்து சனி பகவான் வக்ர நிலைகளில் வரும் பொழுது நிச்சயமாக மாற்றங்கள் வரும். அதில் மாற்று